பார்க்காமலேயே காதல் என்பது சினிமாவை தவிர நிஜ வாழ்க்கையில் பெரும்பாலும் சாத்தியமே இல்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்தியாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மேற்கு அசாமில் கோல்பாரா என்ற மாவட்டத்தில் பதினைந்து வயது சிறுவன் ஒருவனை பெற்றோர்கள் படிக்க அனுப்பியிருக்காங்க. எனினும் அவனுக்கு படிப்பு ஏறவில்லை என்பதால் கட்டட வேலைக்கு போயிருக்காரு. கட்டட வேலையை பார்த்து வந்த சிறுவனுக்கு நண்பர்கள் பல பேர் அறிமுகமாகியிருக்காங்க. தன் நண்பர்களிடம் பேசலாம் என்று செல்போனில் கால் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த அழைப்பு நண்பனுக்கு பதிலாக வேறொரு எண்ணிற்கு போயிருக்கு. ஒரு பெண் தான் அந்த காலை அட்டன் பண்ணியிருக்காங்க. தவறான எண் என்று அந்த பெண் சொல்லியும் சிறுவனால் போனை கட் பண்ணவே முடியல. காரணம், அந்த குரலில் அப்படி ஒரு இனிமை. அதனால் அடிக்கடி அந்த பெண்ணுடன் செல்போனில் பேச தொடங்கியிருக்காரு. அந்த பெண்ணும் சிறுவனுடன் தொடர்ந்து பேசியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த குரலை கேட்காமல் சிறுவனால் இருக்கவே முடியல. இப்படியே நாட்கள் ஓடிச்சு. ஒரு நாள் இருவரும் நேரில் பார்க்கலாம் என்று முடிவு செய்து பிரம்மபுத்திரா நதிக்கரை ஓடும் சுக்குவாஜார் கிராமத்தில் சந்திப்பதென இடத்தையும் தேர்வு செஞ்சாங்க. அதன்படியே சிறுவன் அந்த இடத்திற்கு வந்தார். இனிமையான குரலுக்கு சொந்தமானவரை காண ஆர்வத்துடன் காத்திருந்தார். தேன் போன்ற குரலுக்கு சொந்தக்காரரும் அங்கு வந்தாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்காக காத்திருந்த சிறுவன் ஷாக் ஆயிட்டாரு. காரணம், வந்து நின்றது அறுபது வயது பாட்டி. ஆனால் இதைவிட ஒரு அதிர்ச்சி என்னவென்றால், இருவருக்கும் மூதாட்டியின் குடும்பத்தினர் திருமணம் செய்து வைக்க முயற்சி நடந்ததாக சொல்லப்படுது. கணவனை இழந்த அந்த பாட்டி, அவரது பேச்சு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவரை என் உயிர் நண்பராகவே நினைக்கிறேன். திருமணம் செய்ய நினைக்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. என்றாலும் குழந்தைகள் உரிமைகளுக்கான மாநில பாதுகாப்பு ஆணையம் இந்த சம்பவம் குறித்து விசாரிச்சுட்டு வராங்க.